தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையில இன்றைக்கு லாட்வியா குடியரசுக்காக ஜெபிக்க போகிறோம். இந்த லாட்வியா குடியரசு என்பது வடக்கு ஐரோப்பாவின் பால்டிக் பகுதியில் உள்ள ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகர் ரிகா ஆகும். இங்கு சுமார் 64% கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். 35% மதம் இல்லை என்கிற நம்பிக்கையில் இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். இங்குள்ள மக்கள் தொகையானது சுமார் 18 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த லாட்வியா தேசமானது 36 நகராட்சிகளாகவும் 7 மாநில நகரங்களாகவும் பிரிக்கப்பட்டிருக்கிறது. இத்தேசமானது தேவனை நோக்கி கூப்பிடவும் கர்த்தர் அவர்களை ரட்சிக்கிறவராய் இறங்கி வரவும் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். லாட்வியா தேசத்துக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. சுமார் 18 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்துல ஆண்டவரே, மதம் இல்லை என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் தேவ அன்பை ருசிக்கத்தக்கதான கிருபையை தாங்க ஆண்டவரே. கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற இருதயத்தை தாங்க. உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது நீர் எங்களை ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள்ல ஆண்டவரே கர்த்தர் அப்படியாய் ஆண்டவரே, ஆண்டவரே ஒரு கூட்ட ஜனங்களை கர்த்தர் ரட்சிக்க போறீங்க, அதற்காக ஸ்தோத்திரம். இங்குள்ள திருச்சபையிலே நல்ல ஒரு எழுப்புதலை தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, கள்ள உபதேசங்களோ கள்ள தீர்க்க தரிசனங்களோ இந்த தேசத்துல பரவாதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. தேவனை உண்மையோடும் பக்தியோடும் ஆராதிக்கிற கிருபையை தாங்க சுவாமி. ஆண்டவரே, பரிசுத்தமானது ஒவ்வொருவருக்குள்ளையும் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். இத்தேசத்துல நீதி நேர்மையானது எப்பொழுதும் இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மோசேயை போல திறப்பிலே நின்று ஜெபிக்கிறவர்கள் ஆண்டவரே, ஆண்டவரே எஸ்தரை போல தன் ஜனத்துக்காக மன்றாடி ஜெபிக்கிறவர்கள் இந்த தேசத்திலே ஏராளமான பேர் எழும்ப கர்த்தர் உதவி செய்யுங்க. தேசமானது தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும். கர்த்தர் அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.